நேரத்தில் இஸ்லாமியர்கள் மட்டும் இணைகிற விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் அம்பேத்கர் திடலில் விடுதலை சிறுத்தைகளாய் தங்களை இணைத்துக் கொண்ட வரலாற்று நிகழ்வு வெற்றிகரமாக நடந்தேறியது. அதே போல இன்றைக்கு 500க்கும் மேற்பட்ட தோழர்கள், அதிலும் குறிப்பாக நூற்றுக்கணக்கான பெண்கள், அனைவரும் தலித் அல்லாதவர்கள் இந்த இயக்கத்திலே விடுதலை சிறுத்தைகளாய் இணைத்துக் கொள்ளுகிற ஒரு வரலாற்று நிகழ்வு வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்று வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இதற்கான முன்முயற்சியை எடுத்த அன்பு சகோதரர் திரு ப. ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் உரித்தாக்குகிறேன். ராதாகிருஷ்ணன் அவர்கள் நீண்ட காலமாக எனக்கு அறிமுகமானவர் தான் என்றாலும் கூட இடையிலே சந்திக்கிற வாய்ப்பில்லாமல் போய்விட்டது என்பதை அண்மையிலே வந்து என்னிடத்தில் அவர் அறிமுகமாகும் போது நினைவூட்டினார். நமது கட்சியில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருந்த தம்பி மணிப்பாக்கம் வெற்றி செல்வன் இப்போது அவர் இல்லை, காலமாகிவிட்டார். அவரோடு வந்து என்னை அவர் சந்தித்தது, கட்சியிலே இணைந்தது, கட்சிக்காக பல வகையிலும் உதவியாக இருந்தது போன்றவற்றையெல்லாம் நினைவுபடுத்தினார். ஆக 2 நாட்களுக்கு முன்பே அல்லது சில ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இயக்கத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய முடிவை எடுத்தவர் எனது தலைமையை ஏற்றுக்கொண்டு களப்பணியாற்ற வேண்டும் என்று முன்வந்தவர் திருவொற்றியூர் ப. ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்பதை அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.